சென்னையில் அமைந்துள்ள எம்என்சி ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனமான எசாக்கி இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நமக்கான வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். விருப்பம் இருப்பவர்கள் இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விடுதி வசதியும் இந்த நிறுவனத்தில் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க நீங்கள் ஓட்டியும் பார்க்கலாம். வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன சான்றிதழ்கள் இருக்க வேண்டிய அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர். இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. வேலைவாய்ப்புகள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துட்டோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.